சிவராஜ். பதிவு பெற்ற ஒரு அரசியல் கட்சி, புரட்சியாளர் டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவரால் உருவாக்கப்பட்ட இந்திய குடியரசுக் கட்சி சார்பிலே திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதியிலே கட்சியினுடைய தேசிய தலைவர் ஈகை மணி ஆகிய நான் போட்டியிடுகின்றேன். பல்வேறு கட்சிகள் இந்த நாட்டிலே போட்டியிட்டாலும் கூட இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எழுதிய புரட்சியாளர் அம்பேத்கரால் உருவாக்கப்பட்ட கட்சி இந்த தினத்திலே திருவள்ளூர் நாடாளுமன்றத்திலே போட்டியிடுகிறது. இது பல்வேறு அரசியல் கட்சிகள் போல் இல்லாமல் ஜனநாயகத்தின் கோயில் நாடாளுமன்றம். அந்த நாடாளுமன்றத்துக்கு புரட்சியாளர் அம்பேத்கர் அவரால் நியமிக்கப்பட்ட ஒரு வேட்பாளர் செல்ல வேண்டும் என்ற ஒரு காரணத்தினாலே இந்த நேரத்தில் இந்த தேர்தலில் நான் போட்டியிடுகின்றேன். பெருவாரியான மக்கள் சார்பிலே, பெரும்பான்மை மக்களின் சார்பிலே புரட்சியாளர் அம்பேத்கருடைய இந்திய குடியரசு போட்டியிடுகிறது. ஜனநாயகத்தின் நீதி, நியாயம், நேர்மை இவைகளையெல்லாம் இது ஓங்கி நிற்கும். சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம், நீதி ஆகியவற்றுக்காக குடியரசுக் கட்சி போராடும் என்பதை இந்த நேரத்திலே உங்கள் மத்தியில் நான் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நான் திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதியில் பிரதான பிரச்சனையாக என்ன பார்க்குறீங்க?
திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதி திருவள்ளூர்
நீங்கள் என்ன சொல்யூஷன் கொடுப்பீங்க ஒருவேளை தேர்ந்தெடுக்கப்பட்டால்?
திருவள்ளூர் இன்றைய தினத்தை பார்க்கின்ற போது பல்வேறு கட்சிகள் கூட்டணியை போராட்டத்திலே தாங்கள் பதவிக்கு வர வேண்டும் என்றுதான் நினைக்கின்றார்கள். மக்களுக்காக போராடுகின்ற கட்சி ஒன்றும் கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாட்களிலே அந்த தேசிய ஜனநாயக கூட்டணியும் இந்தியா கூட்டணியும் தங்களுக்கு இந்த நாடாளுமன்ற தொகுதியை பங்கிட்டுக் கொள்வதிலே ஜாதி பலமும் பணபலமும் இவைகள் தான் இங்கே இருக்கிறதே தவிர அடிப்படை மக்களுக்காக யாரும் இங்கே நாடாளுமன்றத்துக்கு போட்டியிடவில்லை என்பது இந்திய குடியரசுக் கட்சியுடைய ஒரு மேலோங்கிய ஒரு சிந்தனை. ஆகவே பதவி, பணம் இவைகள் மட்டுமே இந்த நேரத்திலே எல்லோருக்கும் பிரதானமாக இருக்கிறது. ஆக நாங்கள் பெரும்பான்மை மக்களை நம்பி இந்த நேரத்திலே புரட்சியாளர் அம்பேத்கர் அவருடைய பெயரை உயர்த்துவதன் மூலமாக இந்த நாடாளுமன்ற தேர்தலை நான் போட்டியிடுகின்றேன்.
நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டால் அந்த திருவள்ளூர் பாராளுமன்ற ப- தொகுதி மக்களுக்கு என்ன செய்வீங்க?
திருவள்ளூர் பாராளுமன்ற தொகுதி வந்தால் பொதுமக்களுக்கு எல்லா இடத்திலும் நல்ல மருத்துவம், பொதுவான நெரிசல் இல்லாமல் சாலைகள், அவர்களுக்கு குடிநீர், அவர்களுக்கு ஒவ்வொரு குடும்ப ஒரு குடும்பத்திற்கும் அடிப்படை வசதிகளே இல்லாமை அவர்களுக்கு வருமானத்தை, அதாவது சுய வேலை, எல்லோரும் இன்று இலவசத்திலே மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இல்லாமல் நான் வெற்றி பெற்றால் அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையிலே எல்லோருக்கும் சுய வேலை வாய்ப்பு, வய எந்த வயதினருக்கும் படித்தவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் அந்த சொந்த வேலை வாய்ப்பின் மூலமாகவே சுய சம்பாத்தியம் சம்பாதித்து அவர்கள் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த நான் பாடுபடுவேன்.